ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Chennai Samayal.
பாருங்க, இன்னைக்கு நான் நண்டு மசாலா தான் செய்ய போறேன். ஒரு கிலோ நண்டு வாங்கி க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பாத்துடலாம்.
பாருங்க, கேஸ் ஆன் பண்ணி பேன் வச்சாச்சு. பாருங்க, கடாய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். பாருங்க, எண்ணெய் சூடாயிடுச்சு. அரை ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன். கட் பண்ணி வச்ச ஒரு பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். மீடியம் சைஸ் வெங்காயம். இது நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்ச ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டுங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம நண்டை போட்டு மிக்ஸ் பண்ணி விடலாம்.
இந்த சேனலை பாக்குறவங்க நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. நான் போடுற எல்லா வீடியோஸும் நோட்டிபிகேஷனோட உங்களுக்கு வந்துடும்.
ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலா எல்லாம் நண்டு கொஞ்ச நேரம் வதங்கட்டுங்க. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாங்க கொஞ்ச நேரம்.
கொஞ்ச நேரம் மூடி போட்டு வேக விட்டுடலாம். நண்டுக்கு தேவையான பொடி அரைச்சிக்கலாம். பாருங்க, ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு. இது நம்ம நல்லா மிக்சியில பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா பொடி பண்ணியாச்சு. இப்ப நம்ம நண்டு வெந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் லாஸ்டா இதை போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கலக்கிட்டு அதுக்கப்புறம் இறக்கிக்கலாம். பாருங்க, இப்ப திறந்து பார்க்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூ வேக வச்சுக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி நல்லா ட்ரை ஆகட்டும். நீங்க இப்ப உப்பு பாத்துக்கோங்க. உப்பு வேணும்னா போட்டுக்கலாம். நண்டு நல்லா வெந்துருச்சுங்க. பாருங்க, நம்ம போட்டதை விட கலர் இப்ப நல்லா சேஞ்ச் ஆயிருக்கு. நண்டு இன்னும் நண்டு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நீங்க மேல பாக்குறதுக்கு ஓடு ஹார்டா இருக்கிறதால நண்டு வேகலன்னு நினைக்காதீங்க. உள்ள நல்லா சைடா வெந்துட்டு இருக்கும். இது கொஞ்சம் ட்ரை ஆனவுடனே நம்ம அரைச்சி வச்ச பொடியை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கிளறிட்டு இறக்கிக்கலாங்க. பாருங்க, நண்டு நல்லா வெந்துருச்சு. இப்ப நம்ம அரைச்சி வச்ச பொடியை போட்டுக்கலாம். பொடியை போட்டு நல்லா கிளறி விடுங்க.
பாருங்க, நண்டு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த மசாலாவை நம்ம ரச சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்குலாம் வச்சு சாப்பிட்டா சூப்பரா இருக்குங்க டேஸ்ட். ட்ரை பண்ணி பாருங்க.
இப்ப நம்ம கொத்தமல்லி தூவி ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளவுதாங்க.
பாருங்க, நண்டு மசாலா ரெடி ஆயிடுச்சு.
வாங்க சாப்பிடலாம். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.